அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இருமா பேசுகிறம்மா, அதுக்குள்ளே அப்படின்னா எங்கே பெராக் பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே இன்றைக்கி வண்டி நம்ம மேக்ஸிமம் என்ட்ரி லெவலில் நிறைய பேர் வந்து புது கார் எடுக்கிறாங்க. பட் அந்த காரை பற்றி நீங்கள் வந்து பேச வந்திருக்கிறோம். அந்த கார் இப்போது நம்ம ஃபேமிலியில் எங்கள் மச்சான் சின்ன மச்சான் எடுத்துருக்கிறாருங்க, எங்கள் சின்னக்கா. அதுக்காக அந்த வண்டி வந்து நம்ம தான் எடுத்து கொடுத்தோம். எங்கே எடுத்தோம், என்ன ஏதுங்கிறது நான் காமிக்கிறேன். என்ன வண்டி அப்படிங்கிறத மெயினாக நம்ம வந்து பேசணும். அந்த வண்டி காமிச்சிடலாங்களே என்னென்னு வாங்க. டொயோட்டோவுடைய அர்பன் க்ரூசர் டெய்சர் இந்த வண்டி தான் எடுத்துருக்குறோம். பேசிக் மாடல் எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக வந்து இன்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் லட்சம் ரூபா வருதுங்க. ஆண்டோடு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதரை லட்சம் ரூபா வருது. அப்புறம் சில பல ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குது. அது என்ன ஏது ஆஃபர் அப்படிங்கிறது Tirupur ஆனைமலைஸ் டொயோட்டோவில் தான் நம்ம எடுத்திருந்தோம். நம்ம தான் ரெஃபரும் பண்ணியிருந்தோங்க. ஆக்சுவலாக மச்சான் வந்து ஆக்சுவலாக புது வண்டி எடுக்கலாம், நம்மளுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ள பட்ஜெட் இருக்கணும், ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், செலவு இல்லாமல் இருக்கணும், மைலேஜ் கிடைக்கணும். இதுதான் மூணு விஷயம் மெயினாக மக்கள் கேட்குறது. அதே மாதிரி தான் என்னோடய மச்சானும் கேட்டார். அதுதான் நான் நான் ஃபஸ்ட்டு கொடுத்த ஐடியாவே நான் பலினோ சொன்னேனுங்க. அதுக்கப்புறம் கிளான்ஸாக சொன்னேன், அதுக்கப்புறம் டீசர் சொன்னேன். எனக்கு கொஞ்சம் வண்டி ஹைட்டாக வேணும் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தால், ஏன்னா இன்றைக்கோட மக்களுடைய மனநிலை நிறைய பேர் வந்து அந்த எஸ்யூவி கேட்டகரி நோக்கி தான் போயிட்டுருக்கிறாங்க. பட் எஸ்யூவி அப்படிங்கிறது எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். சாம் சாம் தப்பு தப்பு மன்னிச்சுக்கு வேணா எல்லாமே இந்த ஹேட்ச்பேக் ஹைட் பண்ண வண்டி அந்த மாதிரி இருக்கிற வண்டிகள்லாம் தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் எஸ்யூவின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இந்த கிராஸ் ஓவர்னு வச்சுக்கோங்களேன். இந்த டொயோட்டோ டெய்சர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எதனால் இது வாங்கணும் அப்படிங்கிறது மெயின் விஷயம். மூணு விஷயம் சொன்னேன். அதுவும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம போகும்போது பேசிக்கலாம் என்ன ஏதுன்னு. இந்த பேசிக் மாடலில் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மேலே வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்துடுங்க. கீழே வந்து உங்களுக்கு ஹாலஜன் ப்ரொஜெக்டட் லைட்ஸ் வந்துடுதுங்க. இங்கே ஃபுல்லாக ஏர் வெண்ட்டு, கீழே ஏர் வெண்ட்டு, அது கீழே ஸ்கிப்லைட் டிசைனில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப்லைட்னு தனியாக கொடுக்கல. இங்கே வந்து டொயோட்டோங்கிற பேட்ஜு. அப்புறம் இங்கே ஒரு குரோம் டிசைன் வந்து இங்கே இங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கே லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் கொடுத்துருக்குறாங்க. இதில் மெயினான விஷயம் நம்ம இன்ஜினை பற்றி பார்த்துடலாம். இது வந்து நம்ம எடுத்துருக்கிறது பேசிக் மாடல் இ மாடலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஇஎஸ்ஸு விஇ அப்படின்னு சொல்லி மாடல்ஸ் எல்லாம் வருது. இப்போ நம்ம பேசிக் மாடல் ஆக்சுவலாக பத்து ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேன்னு வரும்போது அவருக்கு எல்லாமே அடங்கணும். அதனால தான் நம்ம மெயினாக இந்த வண்டிக்கு சஜஷன் பண்ணினது. பாண்ட் ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளேயும் அங்கங்கே வந்து சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. நல்லா இடமெல்லாம் வா ஊற்றுன்னு மம்மேனியே கிடக்குது. அப்புறம் கீழே இன்ஜின் கார்டு வேறு தனியாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு one point two litre engine, ஆயிரத்தி இரநூறு சிசிங்க. கே சீரிஸ் இன்ஜின். இது வந்து டியூவல் ஜெட் இன்ஜினுங்க. ஆயிரத்தி இரநூறு சிசி, எண்பத்தெட்டு பிஹெச்பிங்க, நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கு. இதில் வந்து மேனுவல் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இந்த வண்டி மாருதியோட ஃப்ராங்ஸோட அப்படியே சேம் டிட்டோ. இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறாவது வண்டின்னு நினைக்கிறேனுங்க அவங்க கூட கொலாப் பண்ணி பண்ணுறதுல. இது வந்து சேம் ஹார்டெக் பிளாட்ஃபார்ம், அதே பிளாட்ஃபார்மில் தான் பண்ணியிருக்கிறாங்க. டயர் சைஸ் வந்து உங்களுக்கு வீல் கப் தான் மட்டும்தான் வரும், அலாய் வீல் வராது. நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபது பதினாறு, பரவாயில்ல. ஓரளவுக்கு சின்ன வண்டியாக இருந்தாலும் டயர் சைஸ் கும்கான்னு கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எம்எம்ங்க. இதனோட வித்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு எம்எம். இதனோட ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றம்பது எம்எம்ங்க. இதனோட வீல் பேஸு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது எம்எம். இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி தொண்ணூறு எம்எம். சைடு ஃபெண்டரில் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் வந்துடுது. இங்கே வந்து அந்த கிளாடிங் கொடுத்துருக்காங்க. கிளாடிங்கில் ஒரு ஒரு தடவை டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாவது வாங்கி வேணும்னா ஒட்டிக்கலாம். அப்புறம் சைடு மேலே இண்டிகேட்டர்லாம் வராது, அது உங்களுக்கு ஃபெண்டரில் வந்துடுது. மோட்டரைஸ்டு மிரர் வந்துடுதுங்க. மோட்டரைஸ்டு மிரரா? மிரரை காணா. ஆமாம்மா, இல்லை நார்மல் மிரரு. நீ எப்போ கண்டுபிடிச்ச?
மிரர் பார்த்தாலே தெரியலையா?
பார்த்தாலே தெரியுதா உனக்கு? அந்த அளவுக்கு விவரமாம்மா. அம்மா நான் கண்டிப்பாக மிரர் கையில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்குன்னு நினச்சேம்மா. இல்லைம்மா, எனக்கு மோட்டரைஸ்டு மிரர் இல்லைங்க. விஸ்கு நீக் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கே பேசிக் மாடலில். சரி வாங்க.
மேல ரூஃப்
ரூஃப் ரெயிலுங்க. அதுக்கப்புறம் ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்துடுது. டோர் ஹேண்டெல்லாம் கருப்பில் தான் வருது உங்களுக்கு. அப்புறம் கீழே இது ரன்னிங் போர்டு வந்து பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பீஸும் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. டோரில் வர்ற பீஸு வெளி சைடு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு குவார்ட்டர் கிளாஸு. அதுக்கப்புறம் அப்படியே புறவுக்கால வந்தீங்கன்னா ஸ்பாய்லர், டீஃபோக்கஸ் வந்துடுதுங்க. பேக் வைப்பர் எதுவுமே வரல. இங்கே டொயோட்டோங்கிற பேட்ஜு, இந்த கனெக்டிங் லைட்ஸ் எல்இடி லைட்ஸுங்க, அர்பன் க்ரூசர் டெய்சர். அப்புறம் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது பேசிக் மாடலுக்கு. அப்புறம் இதில் வேணால் பேக் பம்பு நல்லா பெருசாகவும் இருக்குது. ஸ்கிப் லைட் அதில் வந்துடுது சில்வர் கலரில். அதுக்கப்புறம் ரெண்டு ரிஃப்ளெக்டிங் லைட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஈங்கிற இது வந்துடுது, என்ன மாடல் அப்படிங்கிறக்காக. இது ஒரு சில்வர் கலரில் தனியே கொடுத்துருக்காங்கம்மா.
சில்வரா பிளாக்கா?
சாரி, பிளாக் கலரில் சில் வண்டி சில்வரு, பிளாக் கலரில் ஷைனிங் பிளாக்ல தனியாக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது விஸ்கின் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ம் பூட் கெப்பாசிட்டி, ஐயோ சாரி, அதை நான் மறந்துட்டேன் பூட் சொல்கிறதுக்கு. இங்கே தான் தருமா? ஆமாம், முந்நூற்றி எட்டு லிட்டர் பூட் கெப்பாசிட்டி. கொஞ்சம் அப்படி தொட்டிக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தூக்கி வச்சுக்கிட்டு லக்கேஜ் நிறைய வைக்கணும்.
அப்பதான் லக்கேஜ் நிறைய வைக்க முடியும்.
அது ஃப்ளாட்டாக தான் தூக்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இங்க டூல்ஸ் பாக்ஸ் இருக்கு.
இது கொஞ்சம் டூல்ஸ் பாக்ஸு சுருக்கு போய் ஒன்று உங்கள்கிட்ட.
இங்க வந்து சுருக்கு பை போட்டுக்கலாம்.
Sixty forty sixty forty folding seat.
stepney
அவ்வளோ.
ஸ்டெப்னி
ஸ்டெப்னி அதே சைஸ் தான், நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபது பதினாறு. அப்படியே புறக்கால சீட்டு.
பெட்ரோல் கெப்பாசிட்டி
பெட்ரோல் கெப்பாசிட்டி முப்பத்தேழு லிட்டர் கெப்பாசிட்டி.
ஆக்சுவலாக வண்டி நேற்று தான் வாங்குச்சுங்க. ஆனால் இட வசதியை பொறுத்த வரைக்குங்க நல்லா பெரியவங்க, வயசானவங்க இவங்கெல்லாம் ஆடல் பாடலாக அட்டகாசமாக ஏறி இறங்கலாம். இங்கே பாருங்க, அவ்வளோ அசால்ட்டாக மேலே ஏறி வந்தேன். நூற்றி தொண்ணூறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸு. இது என்னோட சீட்டிங் பொசிஷன். நான் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தாலும் கேப் பாருங்க, இங்கேயும் நல்லா கேப் இருக்குது, இங்கேயும் நல்லா கேப் இருக்குது. அப்புறம் மூணுக்குமே வந்து உங்களுக்கு இது கொடுத்துட்டாங்க, ஹெட்ரெஸ்ட்டு. ஆனால் மூணுக்கு சீட் பெல்ட்டும் வேறு தனியாக கொடுத்துட்டாங்க. இது வந்து சென்டர் தான்மா? இது சென்டர். சென்டர்னா எங்கம்மா குத்துறது? இங்கே இப்படி. அதை வேறு குத்தி விடணும்மா, ஏன்னா கத்திக்கிட்டே கிடக்குது. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் டோர் பேடில் கன்ஃபார்மாக ஈஸியாக வைக்கலாங்க. அது போக அம்மா துணி அது ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கிறது துணி. ஆ பிளாக் வித் ப்ரௌன் தீமில் தான் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே. ஆ சீட்டுமே நல்லா இருக்குது. இதுலேயும் பிளாக் வித் ப்ரௌன் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. ரியர் ஏசி வந்துட்டுலாம் கிடையாதுங்க. டுவெல் வோல்ட் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே தான் ஃபோன் வச்சுக்கலாம், கீழே தான் சில்லற காசு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இந்த இங்கே ஒரு கைப்பிடி, இந்த இதில் ஒரு சுருக்கு போய் தொங்க விட்டுக்கலாம். இங்கே ஒரு டாப் லைட்டில் ஆலோஜன், அவ்வளோதான். பிறகு காலம் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இருக்குதுங்க. ஏன்னா பேசிக் மாடல் தான் உங்களுக்கு, இ மாடல். வாங்க, இது மெயினான விஷயம். முன்னாடி என்ன இருக்கு காமிக்கிறதா மெயினான விஷயம். இங்கே வாமா, இங்கேருந்து காமிம்மா. ஆ ஆ இங்கேருந்து காமி, எப்படி இருக்குன்னு பாரு. முன்னாடி டேஷ்போர்டு நாலு டோர் பவர் விண்டோஸ் மட்டும் வந்துடுதுங்க, வேறு எதுவும் வரல. அப்புறம் ஆமாம், சாவி டொயோட்டோ. இங்கே வந்து ரெண்டு ரிமோட் லாக் அன்லாக் மட்டும் வந்துடுது, வேறு எதுவும் இல்லை. இது கீச்சு நம்ம போட்டுருக்குறோம், அவ்வளோதான், மற்ற எதுவும் கிடையாது. ஆமாம், நீங்கள் இந்த வியூ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த வியூ எப்படி இருக்குதுன்னு. சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வாங்க. இங்கேயும் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் விற்கலாம். அது போக குட்டி குட்டி ஜாமான் ஏதாவது வச்சுக்கலாம். இந்த இங்கேயும் வந்து துணி தான் கொடுத்துருக்காங்க, பிளாக் வித் அதே ப்ரௌன் கலர் தீமில். இங்கே ஒரு மட்டும் ஒரு பிரான்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் மட்டும். ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃபு, அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே எதாவது ஃபோன் கீன்னு வச்சுக்கலாம். பானட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, பெட்ரோல் டேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கு, எக்ஸலேட்ரு, பிரேக்கு, கிளச்சு, அதுக்கப்புறம் டெட் பெடலும் கொடுத்துருக்குறாங்க.
ஏசி ஏசி பெடல்.
ரெஸ்ட் பெடல், ரெஸ்ட் பெடல் சாரிம்மா.
ஏசி வெண்ட்டை சுற்றியுமே ஒரு கார்பன் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க அந்த
ஆமாம், ஆ ஆ ஏசி வெண்ட்டை சுற்றி இந்த அந்த பக்கம் இருக்குது. இங்கே சென்டருக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்க்குறக்குமா இந்த ஃபார்ச்சூனர் மாதிரியே இருக்குது, மினி ஃபார்ச்சூனர்.
ம் அது இங்கே வேறு, இங்கே வேறு.
இங்கேயும் கொடுத்துருக்காங்க கார்பன் டிப் ஃபினிஷிங்.
ம்
இல்லை, இந்த லுக்கு சொல்கிறேன், அப்படியே இந்த சில்வர் கலர் இறங்கி வர்றது இந்த ரெண்டு பக்கம் அப்படியே அந்த ஃபார்ச்சூனர் ஃபீல் வருது பார்க்குறக்கே. ஆ கெட்டியான டேஷ்போர்டு தான் எஸ் யூஸ்வலாக உங்களுது. அப்புறம் ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங், ஸ்டேரிங்கில் எதுவுமே வராது. டொயோட்டோ லோகோ வருதுங்க, ஏர் பேக் வருது, வேறு எதுவுமே கிடையாது.
ம் அனலாக்
அதுக்கப்புறம் மீட்டர் உங்களுக்கு அனலாக் மீட்டர் தானுங்க. அப்புறம் அதுலேயே மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது, அப்புறம் இருக்கிற பெட்ரோல் எவ்வளோ தூரம் போகும், என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடுது. பேசிக் மாடலாக இருந்தாலும் மெயினான விஷயம் அது வந்துடுது.
கீர் இண்டிகேஷன் எல்லாம் காமிச்சு.
ஆ கீர் இண்டிகேஷன் வந்துடுதுங்க. பரவாயில்லையே, இந்த புள்ள கரெக்டாக இதெல்லாம் சொல்லுது.
ஆமாம், செட்டு வராதுங்க. ஆக்சுவலாக செட்டு வராதனால ஆமாம் நான் பாடிக்கிறேன்.
என்ன பாடுறீங்களா?
என்ன பாட்டுமா போடலாம்?
டியூன் பண்றேன்.
டியூன் பண்ணுறேன். ஆ என்னம்மா பாட்டு பாடுறது?
எஃப்எம் ஓடி
எஃப்எம் ஓடிட்டுருக்குதா?
எஃப்எம்
இளமை இதோ இதோ காலேஜ் டீனேஜ் பெண்கள் முதுமை.
நோ நோ நோ, அப்படி இளமை இதோ இதுன்னு பாடக்கூடாது. முதுமை இது இதோ.
அட பாவி, நான்லாம் யூத்துமா.
இல்லம்மா, இங்க பாரு, இங்க பாரு, முதுமை இல்லை, இப்படி இல்லை,
காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள் இளமை.
முதுமை இதோ இதோ.
சரி சரி ரைட், பாட்டா பண்ணிக்கோ. Right side indicator, left side wipers எல்லாம் வந்துடுதுங்க. இந்த பக்கம் வந்து அந்த இது மீட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த பக்கம் வந்துடும். மெயினான விஷயம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். பேசிக் மாடலுக்கே உங்களுக்கு வந்து இங்கே தான் ஃபோன் வச்சுக்கலாம். டுவெல் வோல்ட் சார்ஜர் வந்துடுது, ரெண்டு கப் ஹோல்டர் வந்துடுது. இங்கே தான் நம்ம மைக் வச்சுருக்கிறோம். அஞ்சு கியருங்க, ரிவேர்ஸோட ஆறு கியரு. இங்கே வந்து ஹேண்ட் பிரேக் வந்துடுது, மேனுவல் மிரர் வந்துடுதுங்க. மேனுவல் மிரர் வந்துடுது. ஒரு குட்டியான டேஷ்போர்டு வந்துடுது.
டேஷ்போர்ட்ல க்ளோ பாக்ஸ்.
சாரி, க்ளோ பாக்ஸு.
அப்புறம் இங்க பாருங்க, ஹேண்ட் ரெஸ்ட் இல்ல.
அது ஹேண்ட் ரெஸ்ட் இல்லை. இங்கே ஒரு சில்லறை காசு போட்டுக்கலாம். பார்த்தியா, சில்லறை காசு இருக்குது, சில்லறை காசு போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
இங்கே இங்கேயும் ஏதாவது வச்சுக்கலாம், சில்லறை காசு போட்டு.
சரி, மேல மிரர்.
வேனிட்டி மிரர் வராதுமா, பேசிக் மாடல் இல்லை, வராது.
அடுத்தது ஸ்டேரிங்.
ஸ்டேரிங் டில்ட்டு, டெலஸ்கோபிக் tilt மட்டும் வரும், டெலஸ்கோபிக் வராது.
ம் ம் போலாங்க.
அவ்வளோ. போகலாங்களா? வாங்க போடு சீட். ஓ, நீ போட்டாச்சா சீட் பெல்ட் ஏறணுன்னே?
நான் இறங்குனோடனே போட்டுருவேன்.
பரவாயில்லையே. சீட் பெல்ட் நல்லா ஃபீல் நல்லாவே இருக்குது. பெல்ட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொடுக்குறீங்க எதுவுமே. பா கிளச்சு தானுங்க. அடா அடா அடா, அநியாயத்துக்கு தண்ணியாட்டு இருக்குதுங்க. அந்த கீரோட ஃபீல் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராட்டே கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீர் போட்டு கிளச் எடுத்து கால் எடுத்தீங்கன்னா போதும், அழுங்காம போகும்.
அது வாக்குல போகும்.
அப்படி இத்தனை லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறீங்க கிட்டத்தட்ட. அதுக்கு வந்து மெயினான விஷயம், நம்ம வீட்டுக்கு திருட்டு போயிடுச்சு அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது இன்றைக்கி வந்து சிசிடிவி எவ்வளோ ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காருக்கு சிசிடிவி முக்கியம். டேஷ் கேம் மாட்டிக்கிங்க. அந்த டேஷ் கேம் வந்து நம்ம மீடியமான பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு நம்ம வாங்கினோன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ளே வாங்கலாங்க. ஃப்ரெண்டு மட்டும் தயவு செஞ்சு அது மாட்டிக்க. ஏன்னா இத்தனை லட்சம் கொடுத்து ஒரு கார் வாங்குறவங்க தயவு செஞ்சு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இன்றைக்கி சிசிடிவி முன்னாடி வாங்கி மாட்டிக்கங்க. டேஷ் கேமு பின்னாடியும் இருக்குதுங்க, முன்னாடி பின்னாடியும் இருக்குதுங்க. அதுபோக இங்கே இந்த ஃப்ளீட் ட்ராக்குன்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குங்க. நான் இங்கே இது வெப்சைட் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். ஃபோர் ஜியோடு வந்துடுதுங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டே வண்டி லைவாக போயிட்டுருக்குது, எங்கே போயிட்டுருக்குது, என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்குது எல்லாமே நீங்கள் லைவாக மானிட்டரிங் பண்ணலாம். அதுக்கு அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு விபத்து ஏதாவது நடக்கும்போது வந்து உங்களுக்கு லொக்கேஷனோட டேட்டு டைமு அந்த பாயிண்ட் லொக்கேஷனோட உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது எல்லாமே ஃப்ளீட் ட்ராக்கில் வந்து அவ்வளோ அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம டீம் ஆஃப் கோபிக்காரர் தானுங்க அவர். வெப்சைட்டோட இதுக்கு நான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பா.
ஆமாம், சுத்தமாகவே பானட்டோட வியூ உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் முன்னாடி ஆவரேஜ் பண்ணி தான் ஓட்டணும்.
ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு மூணு அடி இருக்குதுன்னு வச்சுங்களேன். நம்ம ஆவரேஜ் பண்ணி ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் புதுசாக ஓட்டுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சிரமமாக இருக்கும்.
ஆமா.
ம்.
அதனால் வந்து நீங்கள் சீட் கவர் போடும்போது மட்டும் கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கங்க. என்னென்னாங்க, நம்மளுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே ஒரு எஸ்யூவி டைப்பான வண்டி, ஒரு நூற்றி தொண்ணூறு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸு பக்காவாக உங்களுக்கு அது. அதுக்கப்புறம் மைலேஜ் இருபது ப்ளஸ்ஸு, அது ஒரு ப்ளஸ்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் செலவு கம்மி, மெயின்டெனன்ஸ் கம்மி. அப்புறம் பிராண்டு வந்து உங்களுக்கு டொயோட்டோங்கிற பிராண்டு.
ம்.
இந்த வேல்யூ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு ஒம்பதரை லட்சம் ரூபா ஆன் ரோடு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செட்டு சீட் கவரு மேட்டு கீட்டு போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா, பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு அனைத்துமே அடங்கிரும். பத்து ரூபாய்க்கு உள்ளே வேணாலும் நீங்கள் அடக்கிடலாம். ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த மாதம் பல ஆஃபர் போயிட்டுருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது என்ன ஏது ஆஃபருங்கிறத நீங்கள் tirupur டொயோட்டா போனாலும் சரி, நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க டீட்டெயில்ஸ் எல்லாம். மற்றபடிங்க ஓட்டுறக்கு வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. பெட்ரோலு
ஏசியோட ப்ளோயர் சவுண்ட் தான்
ஒரு ப்ளோயர் சவுண்ட் மட்டும்தான் கேட்குது. அதுவும் இல்லாமல் சில இடங்கள் சில ரோட்டுக்கு வந்து டயர் நாய்ஸ் கேட்குது. அது சில ரோட்டுக்கு மட்டும், எல்லா ரோட்டுக்கும் கேட்குறது இல்லைங்க.
அந்த ரோடோட இது மட்டும்
அந்த ரோடு உடைய போட்டிருக்காங்கல்லங்க, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற ரோட்டு கேட்குது. பட் நார்மலாக இருக்கிற ரோட்டுக்கு வந்து கேட்குறது இல்லை. இப்போ வந்து நம்ம கரெக்டாக அஞ்சாவது கியர் ஓட்டு அறுபது ஓட்டிங்க அப்படின்னா மெதுவாக நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். பெருசாக இடிக்கவெல்லாம் செய்யாதுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு நாற்பது வரைக்கும் கூட வரலான்னு நினைக்கிறேன். இருங்க, நான் நான் உங்களுக்கு இப்போவே செக் பண்ணி சொல்லிடுறேன் கையோட.
மேனுவல்ல
நாற்பது நாற்பது ஆ கீரை மாற்ற சொல்லிருச்சுங்க. ஆனால் நாற்பது இடிக்கலை, மூணாவது கீரை மாற்ற சொல்லுதுங்க. இப்போது இப்போ இப்போ மீட்டர் நாலு காமிச்சது, நாலுலேருந்து நாற்பது லட்சமாக மூணுக்கே வந்துருச்சு.
நாற்பதுக்கே
போங்க போங்க, அதுக்குள்ளே ஆறு அடிச்சாருங்களா? ஆனால் நாற்பது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கீர் மாற்ற வேண்டியது இல்லைங்க. நீங்கள் பாட்டுக்கு கலங்காமல் போயிட்டே இருக்கலாம்.
ம்.
என்னென்னா அந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட்டு வியூ மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த காரணம் தான், சீட்டு. ஏன்னா அப்புறம் எல்லாமே ஒரு வண்டியில் வந்து ப்ளஸ்ஸாக கிடைக்குமா, நூறு பர்சன்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏதாவது ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் கிடைக்கும். அப்புறம் பத்து பர்சன்ட் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது தானுங்க. நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தானுங்க. நம்ம நினச்ச மாதிரி மனைவி வந்து நூற்றுக்கு நூறு அமையுங்களா? எல்லாத்துக்கும் அமையாது. நூற்றுக்கு நூறு. அப்புறம் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கம்மியாக தான் இருக்குது.
எல்லாம் அமைஞ்சிருந்தா அப்புறம் கோணையே போயிடும்.
எல்லாம் அந்த மாதிரி வந்து எல்லாமே நூற்றுக்கு நூறு அமையாது. அதனால் சரி நம்ம அப்புறம் கட்டினதுக்கப்புறம் நான் வண்டியை பற்றி பேசிகிட்டு இருக்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்காக மனைவின்னு சொன்னேன், அவ்வளோதான்.
இப்ப என்ன சொல்றீங்க?
அப்புறம் அப்புறம் மனைவிக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம் இல்லைங்க.
மாப்பிள்ளையே நான்
அந்த மாதிரி சரி ரைட் இந்த வண்டி எடுத்துட்டோம்.
யாரு மனைவிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க? இந்த காலத்துல எல்லாருமே லேடிஸ் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போறா.
ஆமாம், இந்த மாதிரி பஸ்காரங்கனால தான் இவ்வளோ இதாகிறது. இப்படி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க நடு ரோட்டில், அப்படியே நிறுத்துறது. அது அது எந்த பஸ்ஸாக இருக்கட்டும், தயவு செஞ்சு பஸ்ஸு ஓட்டுறவங்க முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட்டில் போய் தாராளமாக நின்னிங்கன்னா ரைட், அடுத்த வண்டி ரைட்டில் ஏறி போகிற வண்டி போயிட்டே இருக்கும். வர்றீங்க நடு ரோட்டு நிறுத்துறீங்க, ஒரே ஒரு பேசஞ்சராக இருக்கிறனால என்ன பண்ணுறாங்கன்னா நடு ரோட்டு நிறுத்துறாங்க. அது பின்னாடி யார் வர்றாங்க என்ன ஏது சைடு மாதிரி ஒன்றும் பார்க்கறது கிடையாது. அதனால் தயவு செஞ்சு பஸ் ஓட்டுறவங்க பாருங்கள், பின்னாடி வண்டி வந்தாலும் சரி வராட்டி சரி, உங்களுக்கு கொடுத்த இடம் எது, ரோட்டு விட்டு லெஃப்ட் சைடு நல்லா இறக்கி நிறுத்திடுங்க.
ரைட் சைடு போகிறவங்களாம் போயிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் சஸ்பென்ஷனுங்க. சஸ்பென்ஷன் நல்லா ஸ்மூத்தரான சஸ்பென்ஷன். உங்களுக்கு நல்லா குண்டும் குழி விடும்போதும் சரிங்க, அப்புறம் இந்த திண்டு மேலே விடும்போதும் சரி, அந்த அது திண்டு இல்லை, அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷில்,
ரிஃப்ளெக்டர் ரிஃப்ளெக்டரா?
அந்த ஒன்று வந்து ரிஃப்ளெக்டரு, இன்னொன்று அந்த கோடு கோடாக போட்டுருப்பாங்களா, ரம்பிள் லைன், ரம்பிள் லைன், அந்த லைன்லையெல்லாம் விடும்போது அந்த சஸ்பென்ஷனோட ஃபீல் உங்களுக்கு தெரியும்.
ம். சார், நீங்க வர வர இங்கிலீஷ் அதிகமா பேசுறீங்க சார்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எப்படி இந்த ரம்பிள் லைன் மேலே விட்றோம் பாரு, எப்படி இருக்குது?
இந்த டபுள் லைன் எல்லாம் தெரியாது. ஒண்ணுமே தெரியல.
ஆ, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் குண்டுங்குழி ஓட்டுக்கும் போதுக்குமே வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் என்ன தான் நீங்கள் எத்தனை ஏர் பேக் ரெண்டு இருந்தாலும் சரி, ஆறு இருந்தாலும் சரி, பத்து இருந்தாலும் சரிங்க, நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸ்பீடு அப்படிங்கிறது நீங்கள் இந்த வண்டி இல்லைங்க, எந்த வண்டியாக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு எண்பது டு நூறுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. இந்த வண்டி லாங் போகிறக்காகட்டும் லோக்கல் போகிறக்காகட்டும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ ஏதோ வந்து ஒரு இன்னோவாக்காரர் வந்து இந்த ஸ்விஃப்ட் டிசைர் அடிச்சு ஏழு பேர் ஸ்பாட் அவுட்டாம்மா.
ம்.
அதுதான் நான் சொல்லி இது நான் ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஆமாம், அவ அவர் தூங்கிட்டு போய் விட்டதுக்கு எதுக்காக அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ண முடியும்?
அவர் தூங்கிட்டு போய் விட்டவர் தானே? அவர் சொன்னாரு.
அதுக்காக
ம்.
அதுக்காக வந்து வண்டி குறை சொல்ல முடியுமா?
வண்டி.
எல்லாருமே ஸ்விஃப்ட் டிசைர் வச்சுருக்காங்க, எல்லாருமே நம்மளே ஸ்விஃப்ட்டு தான் வச்சுருக்கிறோம்.
ம்.
நானும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கி இன்றைக்கி வரைக்கும் ஆறு வருஷம் ஆச்சுங்க, நானும் ஸ்விஃப்ட்டு தான் வச்சுருக்கிறேன். அது அவங்க தலைவிதி தலை எழுதிருச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றுமே மாற்ற முடியாது.
அப்புறம் ஒண்ணு சொன்னாங்கல்ல,
என்னென்னு
ஆ?
என்னென்னு மனைவி அமைவதெல்லாம் அந்த மாதிரி என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் உண்மையாலுமே.
மனைவி அமைத அவனுக்கு என்ன நினைக்கணும் அதுதான்
அதுக்காக வந்து நம்ம நான் சொல்கிறது வந்து ஆமாம், நான் சொல்கிறது நம்மளுடைய கையிலே நம்மளுடைய காலில் தான் சேஃப்டி இருக்குன்னு நான் சொன்னேன்.
நம்மளும் கரெக்டா போகணும்.
அது வந்து ஒருத்தருக்கு யாருக்கோ தெரியல, மூணாவது ஒரு நபருக்கு நம்மகிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் அதை பற்றி கையில் இருக்க கால் இருக்கிற நீங்கள் அப்புறம் ஆப்போசிட் வந்தால் அடிச்சிட்டான்ல. அதுதான் கையில் கால் இருக்கிறதுங்க வந்து நம்மளுக்கு மட்டும் நான் சொல்லலை, நம்ம டிஎம்எஃப்க்கு மட்டும் சொல்லலை, ஆப்போசிட்டில் வர்ற ஆளுங்க யாராக இருந்தாலும் காருன்னு சொல்லி யார் எடுத்தாலும், காரு, பஸ்ஸு, லாரி, நீங்கள் எந்த வண்டி ஓட்டினாலும், ஈவன் டூ வீலர் ஓட்டினா கூடங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் உங்கள் காலில் இருக்குது.
ஆ.
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். இப்போ அந்த இன்னோவாக்காரர் நினச்சி அவரோட வாழ்க்கை வந்து அவரோட கையில் கால் இருக்குன்னு நினச்சி கரெக்டாக ஓட்டி கரெக்டாக தூங்காமல் வந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் அந்த ஏழு உடைய ஃபேமிலி தப்பிச்சிருக்கு, ஏழு பேர்த்தோட உயிர்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அவர் நினைக்கல.
இல்லைங்க, அது தூக்கம் வந்து கண்டிப்பா தூங்கிருக்கணும்.
ம்
தப்பு பண்ணிட்டார்.
கண்டிப்பாக அதைத்தான் நிறைய வீடியோவில் நானும் சொல்லியிருக்கிறேன்.
ஃபோன் பேசிட்டு போறாங்க.
கண்டிப்பாக இதுக்கு ஃபோன் பேசிட்டு போகிறோம் இல்லையா? இல்லை இல்லை, ஏதோ ஒரு கையில் சொரிஞ்சிட்டு போயிட்டுருக்கிறாரு. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் டூ வீலர் இது மாதிரி லெஃப்ட்டு போய்ங்க, ஃபோன் பேசாமல் ஓட்டுங்க முடிஞ்ச வரைக்குமே. லெஃப்ட் ட்ராக்கில் நீங்கள் டூ வீலர் போயிட்டே தனியாக ரைட் ட்ராக்கில் இருக்கிற போகிற ரைட் ட்ராக் இது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லி நிறைய டிஎம்எஃப் மாறி இருக்காங்க. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பத்து பேர் மாறினாலும் சந்தோஷம்தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் கண்டிப்பாக மாறுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் டூ வீலர் கோட்டுக்கு அந்த பக்கம் போய்ங்க. அவர் பாருங்க பக்காவாக போயிட்டுருக்கிறார் அவர். அந்த மாதிரி லெஃப்ட் சைடு முடிஞ்ச வரைக்கும் போய்ங்க.
அவ்வளோதான். Right, back to topic. Toyota Taisor செலவு பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா வரும். நீங்கள் யாராவது டொயோட்டோ டைசர் வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லுங்கள். அது போக உங்களுடைய மெயின்டெனன்ஸ் எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸ் தான் நம்ம டீம் ஆஃப் வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் கீழே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு யூஸா இருக்கும்.
தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. அப்புறம் மெயின்டெனன்ஸை பற்றியும் சொல்லுங்கள். இப்போ டொயோட்டோங்கிறது இன்றைக்கி நீங்கள் சொ மக்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. Q D R quality reliability, Q D drivability reliability, Q D R அப்படிங்கிறது உடனே சிரிக்கிறது. ஆடாடாடாடாடாடா என்னம்மா
ஒன்னும் தெரியறது இல்ல.
ஒன்றும் தெரியாது நம்ம கியூடிஆர் தெரியுமா? அது வாயில் வந்து அந்த ப்ரொனவுன்ஸ் நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் எச் கம்மியாக வருது. அதனால்
உன்னை நான் தமிழாக்கம் கண்டுபிடிச்சு வச்சு தமிழை கொண்டு போறது.
நீ சொல்லிக்கிற. ஆமாம், மற்றபடி எந்த ஒரு பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு வண்டி இருக்காதுங்க.
ஆட்டோஸ்
ஆமாம் ஆமாம் எனக்கு தெரிஞ்ச இந்த வண்டியிலே வந்து இந்த சீட் ஒன்று தானுங்க மெயினான விஷயம். மற்றபடி ஏறி இறங்குறதுக்காகட்டும், வண்டி ஓட்டுறதுக்காகட்டும், சொகுசாகட்டும், எல்லா வகையிலுமே இந்த பட்ஜெட்டில் மெயினான விஷயம் காசுக்கேற்ற பணியாரம் தான் கிடைக்கும். சொகுசு இல்லை அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம நம்ம செடான் கார் தான் வாங்கணும். ஆமாம், நல்ல சொகுசு வேணும்னா, இல்லை நல்ல பவர்ஃபுல் வேணும்னா நம்ம அதுக்கு டீசல் இன்ஜின் வாங்கணும். இந்த பட்ஜெட்டுக்கு பத்து ரூபாய்க்குள்ளே காசுக்கேற்ற பணியாரத்தில் இந்த வண்டி வந்து டைசர் கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட்டான வண்டின்னு வந்து நம்ம சொல்லலாம். என்ன இருந்தாலுங்க அஞ்சு வரல ஒரே மாதிரியாக இருக்குது. அந்த மாதிரி எனக்கு இருக்கிற நாலேஜில், சொந்த நாலேஜ், சொந்த அறிவில் நான் சொல்கிறேன். பட் என்ன இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் வச்சு நீங்கள் போய் வண்டியை டொயோட்டோ ஆனமலைஸ் திருப்பூர் இருக்குது, நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஒரு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருபது முப்பது கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் இந்த வண்டி வந்திருக்குது. இது போக நிறைய டீம் ஆஃப் நான் அந்த வண்டியை எடுத்து கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம ஜிஎஸ்ஏ வந்து இதை வச்சுருக்கார் ஃப்ரான்ஸு. அவர் வந்து ஒன் லிட்டர் டர்போ வச்சுருக்கார். அவர் வந்து பவருக்காக வாங்கினார். இவங்களுக்கு வந்து மைலேஜ் கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக one point two litre four cylinder engine வாங்கியிருக்கிறாரு. ஆமாம், மெயினான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நான் ஆக்சுவலாக ஒவ்வொரு வீடியோவில் சொல்லுவேன். இப்போ தான் எங்கள் ஊட்டம்மா ஞாபகப்படுத்துனாங்க, ஏனுங்க சொல்லலைங்க. என்ன தான் புதுக்கார் வாங்கினாலும் இந்த வண்டிக்கு வந்து நம்ம டேஷ் கேம் இப்போ ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு எவ்வளோ சிசிடிவி முக்கியமோ அதே மாதிரி டேஷ் கேம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்காது சப்போஸ், ஆமாம், ஏதாவது நடந்துச்சுன்னா அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு இன்சூரன்ஸ் கிளைமுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்.
எல்லாத்துக்கும்
அதுக்கப்புறம் போலீஸ் ஏதாவது கேஸு பிரச்சனை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வேணுன்னே வேறு அப்போ உள்ள வந்து விழுந்துருவாங்க. வேறு யாராவது தவறாக ஓட்டிகிட்டு போனாலும் உங்களுடைய டேஷ் கேமில் பதிவாகும். அதனால் டேஷ் கேம் நீங்கள் மாட்டிங்க. நம்ம டீமை பொறுத்தர் கோபியில் பண்ணிகிட்டு இருக்கிறார். ஃப்ரீ ட்ராக் அப்படின்னு சொல்லி டூ கே ஃபோர் கே இந்த மாதிரி நிறைய விதமான ஆப்ஷன்லாம் இருக்குதுங்க.
நிறைய
நம்ம வந்து சிங்கிள் முன்னாடி மட்டும்தான் மாட்டியிருக்கிறோம்.
ட்ராக்
முன்னாடி பின்னாடி ரெண்டுமே இருக்குதுங்க. ஃபோர் கே இருக்குது. மெயினான இவங்ககிட்ட என்னென்னா, இவங்களுடைய இவங்க டேக்ஸில் டே இல்லை இது அதுக்கு பேர் லொக்கேஷனோட வந்துடும்.
ட்ராக்ஷன் ட்ராக்ஷனோட ஆ லொக்கேஷன்.
லொக்கேஷனோட வந்துடும். இப்போ ஏதாவது அசம்பவம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா டேட்டு, டைமு, லொக்கேஷன் எல்லாமே வந்து லொக்கேஷனோட நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய டேஷ் கேமில் அது வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன்னா லொக்கேஷன் இன்றைக்கி ரொம்ப முக்கியம்.
ஏன்னு கேளுங்க, அப்படி அந்த லொக்கேஷனோட கிடைக்குது இல்லைங்க, இன்சூரன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகுது.
ஆ இன்சூரன்ஸ் ரொம்ப யூஸாக இருக்கும். அது போக இன்னொரு டேஷ் கேம் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்டயே இது போடுற மாதிரி இருக்குது, ஃபோர் ஜி.
ஃபோர் ஜி சிம்மு.
ஆமாம், சிம் போட்டோம் அப்படின்னா இந்த வண்டி எங்கே போயிட்டுருக்குது, உள்ளே யார் இருக்காங்க, என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாமே நம்ம லைவாக வீட்டில் கொண்டு பார்த்துக்கலாம்.
ம்
வண்டி எங்கே போயிட்டுருக்குதுன்னு. ஆ அந்த மாதிரி சேஃபர் சைடு அந்த மாதிரி இருக்குது.
அப்படிங்களா?
ஓ, எனக்கு ஒன்று மாட்டி விட்ற அதையே நம்ம வண்டியில் சிங்கிள் தான் மாட்டிக்கிறோம்.
நான் கழட்டிட்டு மாட்டேன். இல்லை, நான் கழட்டிட்டு மாட்டேன்.
நம்ம கல்யாணம் முதல்ல உனக்கு தான் மாட்டணும், மாட்டு.
வேண்டாம் வேண்டாம்.
நீயும் கொண்டு எங்கே வரீங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது, முதல் மாட்டோன்னு. அதனால் நீங்கள் எதாவது வேணும் அப்படின்னா நான் நீங்கள் ஃப்ளீ ட்ராக் டாட் இன் நான் நம்பரும் கொடுத்துட்றேன்.
நம்பர்
நீங்கள் ஃபுல் டீட்டெயில் கேட்குறேன்னா நீங்கள் வந்து கேட்டு, நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவில் அப்புறம் நம்மளுக்கு அவ்வளோதான் தெரியுங்க. சரிங்க, சரி. இப்போ இந்த வண்டி வந்து மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Toyota Urban Cruiser Taisor, ஓகேங்களா?
sir.
பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.